சட்ட மாமேதை அம்பேத்கரை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவமானப்படுத்தியதை கண்டித்து கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் தலைமை தபால் நிலையம் முன்பு மேயர் மகேஷ் தலைமையில் திமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து ஊர்வலமாக வடசேரியில் உள்ள அம்பேத்கர் சிலையை சுத்தம் செய்து அமித்ஷாவின் பேச்சால் ஏற்பட்ட கரையை கழுவி சுத்தம் செய்ததாக கூறி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். உள்துறை அமைச்சர் அமித்ஷா பாராளுமன்ற கூட்டத்தின் போது சட்டமேதை அம்பேத்கர் குறித்து பேசிய பேச்சு காங்கிரஸ் உட்பட இந்தியா கூட்டணி கட்சியினர் கண்டனத்தை தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் இந்தியா முழுவதும் காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சிகள் அமித்ஷாவுக்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுத்துள்ளனர். அந்த வகையில் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் திமுக சார்பில் மேயர் மகேஷ் தலைமையில் நாகர்கோவில் தலைமை தபால் நிலையம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அம்பேத்கர் குறித்து தரக்குறைவாக பேசிய அமித்ஷாவை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து ஊர்வலமாக வடசேரியில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு சென்று அமித்ஷாவின் பேச்சால் கரைப்பட்டு உள்ளது என்பதை சுட்டிக்காட்டி அம்பேத்கர் சிலையில் தண்ணீர் ஊற்றி கழுவி சுத்தம் செய்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட திமுகவினர் கலந்து கொண்டனர்.
சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களை அவமானப்படுத்தும் விதமாக அம்பேத்கர் அம்பேத்கர் என்று ஒரு பேஷனாக பேசிக் கொள்கிறார்கள். இதற்கு பதிலாக கடவுளை சொன்னால் சொர்க்கத்துக்கு செல்லலாம் என்று அம்பேத்கர் அவர்களை அவமானப்படுத்தினார் ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா அவர்கள். அதனை கண்டிக்கின்ற வகையில் தமிழகம் முழுவதும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க அத்தனை மாவட்டங்களிலும் பேரூராட்சி, ஊராட்சி, ஒன்றியம், நகரம், மாநகரம் போன்ற இடங்களிலெல்லாம் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். இப்பொழுது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட அண்ணா விளையாட்டரங்கத்துக்கு முன்புக்கு அமைக்கப்பட்டிருந்த டாக்டர் அம்பேத்கர் அவருடைய சிலையை இந்த அவமானத்தை நீக்குவதாக, அவமானம் நீங்க வேண்டும் என்பதற்காக சிலையை தொண்டர்கள் அனைவரும் இணைந்து கழுவி அவருக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் மாலை அணிவித்து பெருமை சேர்த்துள்ளோம்.